கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? முதலமைச்சராக ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு பக்கம் இருக்குல்ல. முதலமைச்சருக்கு இரண்டு பொறுப்புகள், இரண்டு பதவிகள் இருக்கு. கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு, முதல்ல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். இங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க. சரி, கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா? டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்ன இருபத்தி நான்காம் தேதியை ரெண்டு முறை பேசிக்கிட்டாங்க. அதன் பிறகு ஆறு நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை. இவங்க டெய்லி பேசுற ஆட்கள் கிடையாது. இருபத்தி நான்காம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களான்னு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் இவங்க பேசல. அதனால் இருபத்தி நான்காம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார். அதனால் இது தொடரும். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன எதற்கும் பயப்பட போவது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன்.